பதினெட்டு வயதை பூர்த்தி செய்த அரியலூர் மாவட்டம் கனிம வளங்கள் மற்றும் சிமெண்ட் ஆலைகள் அதிக அளவில் இருந்த போதிலும் அரியலூர் மாவட்டத்தில் வளர்ச்சி என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. வேலைவாய்ப்பின்மை, உட்கட்டமைப்பு ஆகியவற்றை மேம்படுத்துவதில் மாவட்ட நிர்வாகம் போதிய அக்கறை காட்டவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
அரியலூர் மாவட்டம் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகத்தின் முப்பத்தி ஓராவது மாவட்டமாக உருவாக்கப்பட்டது. மாவட்டத்தில் அரியலூர், ஜெயங்கொண்டம் என இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. மாவட்டத்தில் திருமானூர், தாப்பலூர் ஒன்றியங்கள் டெல்டா பகுதிகளாக உள்ளது. மாவட்டத்தில் சுமார் அறுபது சதவீத விவசாய நிலங்கள் மானாவாரி விவசாய நிலங்களாக உள்ளன. மாவட்டத்தின் ஒரே நீர் ஆதாரமாக கொள்ளிடம் ஆறு உள்ளது. அரியலூர் சிமெண்ட் சிட்டி என கூறப்படும் அளவிற்கு அரசு மற்றும் தனியார் என ஏழு சிமெண்ட் ஆலைகள் அமைந்துள்ளன. மேலும் சோழ பேரரசின் மாமன்னன் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக உருவாக்கி அதில் அமைத்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயம் உலக புகழ் பெற்றதாக உள்ளது. தமிழ் மொழிக்கு பெரும் தொண்டாற்றிய வீரமாமுனிவரால் எழுப்பப்பட்ட ஏலாக்குறிச்சி அடைக்கல மாதா அன்னை ஆலயம், கரவெட்டி பறவைகள் சரணாலயம் ஆகியவை மாவட்டத்தின் பெருமைகளை உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. இதற்கு மேலாக பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நிலப்பகுதியாக இருந்து கடலாக மாறி மீண்டும் நிலப்பகுதியாக உருவான வரலாறும் அரியலூருக்கு உண்டு. நிலப்பகுதியாக இருந்தபோது உயிர் வாழ்ந்த டைனோசர் உள்ளிட்ட பல்வேறு உயிரினங்களின் படிமங்களும், கடலாக இருந்தபோது கடலில் உயிர் வாழ்ந்த கடல் நத்தை உள்ளிட்ட பல்வேறு உயிரினங்களின் படிமங்களும் கிடைத்துள்ளது. எனவே இதனை புவியியலாளர்கள் சொர்க்கம் எனவும் அழைக்கப்படுகிறது. புவியியல் மற்றும் வரலாற்று சிறப்புகள் மற்றும் கனிமங்கள் மிகுந்து காணப்பட்டாலும் அரியலூர் மாவட்டம் உதயமாகி பதினெட்டு வருடங்கள் பூர்த்தி அடைந்த நிலையிலும் வளர்ச்சி பெறாத நிலையிலேயே உள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இந்த பதினெட்டு ஆண்டுகளில் இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி என்பது மிக குறைவாக இருக்கிறது. இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு நீர் ஆதாரமாக கொள்ளிடம் இருக்கிறது. அந்த கொள்ளிடத்தின் குறுக்கே தடுப்பணை கட்டப்பட வேண்டும் என்று விவசாயிகள் சங்கம், அரசியல் கட்சிகள் அனைத்துமே போராட்டங்களை எடுத்திருக்கிறது. அந்த கொள்ளிடத்தின் குறுக்கே தடுப்பணைகள் கட்டியிருந்தால் விவசாயிகளுடைய வாழ்க்கை உயர்ந்திருக்கும். விவசாயிகள் வாழ்க்கை உயர்ந்ததோடு மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சியும் எட்டியிருக்கும்.
பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்ததோ அது போல தான் இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், நாங்கள் இங்கே அரியலூர் மாவட்டத்திலே ஒரு பத்து சிமெண்ட் ஆலைகள் இருக்கின்றன. இங்கே படித்த இளைஞர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. படித்த இளைஞர்கள் இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொன்னால் இந்த ஃபேக்டரிகள்லாம் எங்குமே எங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கொடுக்கறது கிடையாது. அதே போல் இந்த மாவட்ட தலைநகராக இருக்கக்கூடிய நகருக்கு குடிநீர் தட்டுப்பாடு அதிகமாக இருக்கிறது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.